ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜா டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து வருது. என்னையா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒன்றும் பண்ண முடியாது போல், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பெருசாக அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னடா இது, எவ்வளோ நாள் தான் நம்மளும் வந்து இந்த மாதிரி டாஸ்க் வந்து வைக்கப்பாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது திருப்பியும் வந்து தர்பூஸ் ராஜா அப்படி இப்படின்றாங்க. சரி, என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகை இருக்கும். அந்த நகை வந்து ரெண்டு சைடும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு டீமாக பிரியுது. அந்த ரெண்டு சைட்லேயும் இருக்க நகைகளை பாதுகாக்க வேண்டும். யார் நகையை பறி கொடுக்குறார்களோ அவங்க வந்து முடிஞ்சு டோட்டலாக. அவ்வளோதானா இந்த வாரம்? எஸ், ஏன்னா ஃபிசிக்கல் டாஸ்க் வந்து வைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மழை இங்கே சென்னையில் வந்து பயங்கரமாக புரட்டி போடுது, புயல் பயங்கரமாக இருக்குது. அதனால் வெளியே போக முடியல. ஏன்னா அவ்வளோ தண்ணி நிற்கிது வெளியே, தண்ணி திறந்து விட்ருக்காங்க. 24 மணி நேரம் மழை பெய்யுது அப்படிங்கிறனால வெளியே கார்டன் ஏரியாவுக்கு வர முடியாது. ஸோ இதுக்குள்ளே என்ன டாஸ்க் இருக்குன்னு யோசிக்கும் பொழுது மென்டல் டார்ச்சர் டாஸ்க் இருக்குது, இல்லை கோர்ட் டாஸ்க் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இவங்க திருப்பியும் வந்து தர்பூஸ் ராஜா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. ஓகே, ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் என்னென்ன கேரக்டர்ஸ் யார் யார் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த ப்ரொமோ ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேரக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம காணா வினோத்தில் அடையாளமே தெரில. பிரஜன் ரொம்ப சூப்பராக இருக்கார் போலீஸ் அந்த மாதிரி கெட்டப்பில். அப்புறம் நம்ம திவ்யாவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு கெட்டப்பாக வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. யாரெல்லாம் கமருதீன் நோட் பண்ணீங்க, நல்லா மீசையெல்லாம் வழிச்சு விட்டு ஒரு மாதிரி வந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ஷேடில் வந்துருக்காங்க. அவங்க என்னென்ன ஷேடில் இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டு அடுத்து நைட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, என்னங்க பார்வதி கேம் ஆடுறதுக்கு முடிஞ்சு போச்சு போல், அவ்வளோதான் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆனால் பார்வதி பண்ண ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை பற்றி பேசுகிறேன், சரியா? ஏன்னா தெளிவாக ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இருங்க ஒரே நிமிஷம். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம் முத. ஓகே, அதுக்கடுத்து நான் வந்து உங்களுக்கு அதை பேசுகிறேன், என்னன்ட்டு டீட்டெயிலாக பேசுகிறேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ராஜாங்கம் டாஸ்க் அது அதே மாதிரி தான் அந்த கான்செப்ட் படி தான் வருது. இது பெரிய ஒரு டிக்ளரேஷனில் வரல. ராஜாங்கம் டாஸ்க் அப்படிங்கிறப்ப ஒரே டைப்பு தான். தர்பூஸ் ராஜா அந்த மாதிரி இருந்துச்சுல்ல, அதே மாதிரி தான். பட் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த டாஸ்க்கு ஜோடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஜோடி ஜோடி போகாது அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். ஓகே, அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ப்ரோமோக்குள்ளே போயிடலாம். என்னடா இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது இன்றைக்கி சிஸ்டமு. வந்துடுச்சு, வந்துட்டான் வந்துட்டான். சரி, யார் யார் என்னென்ன கேரக்டர்ஸ்? ஜமீன்தார் நெக்லஸ். ஓகே, ஸோ ரெண்டு சைடு இருக்குது. ஒன்று வந்து க்ரீன் கலர் நெக்லஸ்ஸு, சரிங்களா? அதாவது தர்பூஸ் ராஜாவா. அதாவது இந்த சீசனோடைய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்னது, இந்த சீசனோடைய ஹிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தர்பூசணி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. கரெக்டாக? திவாகர் இல்லைன்னா அந்த சீசன் வந்து படுத்துரும் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக காட்டுறாங்க. ஓகே, சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பயங்கரமாக இருக்குது, ஐயர் மாதிரி. ஆஹா, ஓகே, ராஜாவா அமித் இருக்காப்புல. அரோரா, விக்ரமுக்கு பயங்கரமான கெட்டப்பாக இருக்குது. யோ, யார் யார் அது பக்கத்தில், விக்ரம் பக்கத்தில்? இன்ட்ரெஸ்டிங். கணிக்கு ராஜமாதா மாதிரி ஒரு கெட்டப்பு. ரைட்டு, பார்க்கலாம், இருங்க ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சபரி, கானா வினோத்து, ஏய் சாண்ட்ரா பயங்கரமாக இருக்காங்க. என்னடா ஒரு சில பேர் அடையாளமே தெரில, யாரா அது? கமருதீன் என்ன, ரம்யா பயங்கரம், பார்வதி பாருங்க, ஐயோ. நல்ல கெட்டப்புங்க, சூப்பராக இருக்குது. ரிலேஸே பண்ண முடியல. சபரி பனியன் போட்டு சுற்றிட்டு இருக்கான் எப்பயும் போல். அதனால் அது பெருசாக வந்து ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அது வந்து பெருசாக இல்லை. அரோரா செம நல்லா இருக்குது கெட்டப்பு. கனி ராஜமாதா மாதிரி தான் இருக்குது. விக்ரம் ஏதோ ஜோக்கர் மாதிரி இருக்குது. இரண்டு வைரஸ் நெக்லஸ், அதை பாதுகாக்கணும். ஓகேங்களா? இதான் டாஸ்க். எந்த அடியை அந்த நெக்லஸை தொலைக்கிறீங்களோ, ஸோ 24 ஹவர்ஸ் டாஸ்க் தான் இது. அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, ஏங்க யாருங்க அது? இன்னொன்று அடையாளமே தெரியல, யாருப்பா அது? கொய்யால ஒயிட் கலரில் படையப்பா மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு முடி சுருட்ட முடி வச்சிருக்காங்க. யாருன்னு பார்ப்போம். அடங்க கொய்யா, யாரா அது? ஆதிரை. எப்படி பயங்கரம். யோ, நானும் யாரா மைக்கை பார்த்தா தெரியுதுங்க. திவ்யாக்கு நல்லா இருக்கு கெட்டப்பு. பிரஜன் சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்காப்புல. ரம்யாக்கு நார்மலாக தான் இருக்குது. டிஆர் மாதிரி நம்ம தலைவர் கானா வினோத் டிஆர். ஏ வந்தாரு வந்தாரு, ஏய் கமருதீன் பாரு, ஏய் என்ன பண்ணுற அப்படின்ட்டு. ரஷ்மிகா ஒரு பணிப்பெண், ரஷ்மிகான்ற அவ பேர் என்ன, வியானா வந்து ஒரு பணிப்பெண் மாதிரி இருக்கா.
புருஷன் டாக்டர் சக்திவேல் கமருதீனா? ஐய, அப்போ கிரிஞ்சு தான் பண்ணுவாங்களே அந்த டாஸ்கில். ஏன் நடுவில் யாருங்க உட்காந்துருக்கா? சாண்ட்ரா பார்வதி பக்கத்தில் யாருன்னே தெரியலையேடா. அடே யாரா அவன்? இருங்க ஒரு நிமிஷம் பார்ப்போம். அந்த கட்டம் போட்ட சட்டை யாரு? ம் ம், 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 ம். யாருன்னே தெரியலையேங்க கைஸ். யாரா இருக்கும் அதுதான் தெரிலல. கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவையான நல்ல ஒரு கண்டென்ட் கிடைச்சா போதும் அப்படிங்கிறது தான். சரி, நைட்டு ஆதிரை இந்த எஃப்ஜேயை பற்றி பொறுக்கி பற்றி சொல்லிட்டு இருந்தால, அரோரா வந்து அவ்வளோ தூரம் வந்து சண்டை போட்டு வெளியே வரா, அவளை மாட்டிக்கிட்டா. பார்வதி எக்ஸ்போஸ் பண்ணிட்டா அரோராவையும் கமருதீனும். அரோரா வந்து கமருதீன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அவளே ஒத்துக்கிட்டா. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கேம் ஆடுறான் அப்படிங்கிறத பார்வதி கண்டுபிடிச்சிட்டா. சரியா, இது ரெண்டும் பார்வதிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இதை வச்சு எப்படி கேம் மாத்திரா அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் அவங்க திருந்த மாதிரி தெரில. ஆனால் பார்வ வந்து கமருதீன் தான் போயிட்டு இருக்கா. பட் அது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆதிரை சொல்கிறாள் பொம்பளை பொறுக்கின்ட்டு, அதே மாதிரியே இந்த எஃப்ஜே என்ன பண்ணுறான் அப்படின்னா, என்ன பண்ணுறான், அரோரா பேஸ்ட் அடி போகிற அரோரா பிடிச்சி தடவாத இடம் இல்லை, கண்ட கண்ட இடத்துல தடவி அந்த பொண்ணு அழுவுறான்ற பேரில் கண்ட கண்ட இடத்துல கை வச்சு இந்த பரதேசி எப்படிலாம் பண்ணுறான். தர்பூசணி வந்து உள்ளே வந்து ரீல்ஸ் பெர்மிஷன் கேட்டு பண்ணார். சில இடங்களில் எல்லை மீறினார். ஆனால் இவன் எல்லை இல்லை, 18+ தாண்டி போயிட்டுருக்கான் எஃப்ஜே. அரோரா அப்படி தான் அப்படியே தேய்ச்சிட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க, தர்பூசணி வெளியே இருக்கார். மாற்றம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.